பழங்காலத்து மூல நூல்கள், சித்தர்கள் எழுதினக்கூடிய சோதர நூல்களில் பரிகாரம் ரெண்டே தான் சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஒன்று விளக்கு ஏற்றுங்க கோயிலில், இன்னொன்று இல்லாதவங்களுக்கு அன்னதானம் கொடுங்க.
ம்.
இதை தவிர்த்து வேற எந்த பரிகாரமும் எந்த நூற்கள்லையும் பழைய நூற்கள்ல சொல்லப்பட. காசை வெட்டி போடுறது, மிளகாயை அரைச்சி அவங்க காலில் அப்புறது. அதாவது ஒரு ஒரு தெய்வத்து காலில் மிளகாயை அரைச்சா அது எரியுமா?
யா.
அப்போ வந்து அந்த எரியது இல்லாமல் எனக்கு சீக்கிரமாக செஞ்சு கொடுன்னு அர்த்தம். மாசாணியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது, கவர்மெண்ட் கோயில் தான். இந்த இப்போ டிசைன் டிசைனாக என்னென்னமோ பரிகாரம்லாம் பண்ணுறாங்க.
ம். ம்.
அதெல்லாம் எதுவுமே பாவக்காலை வந்து விளக்கு போடுறாங்க. சனி வந்து கசப்பான், அதனால பாவக்காலை மாலை போடுறாங்க. இதெல்லாம் இதை வந்து யார் இதை கிரியேட் பண்ணாங்கன்னு தெரியலை. சரி, இதை வந்து அங்கே இருக்கிற குருக்களோ ஐயரோ கூட வேணான்னு சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம். அதனால இது வந்து ரஜோகுண வழிபாடு.
இந்த மிளகா அரைக்கிறது, காசு வெட்டி போடுறது, இது வந்து செய்யறவங்களுக்கே வந்துட்டு திரும்பாதான்.
ம் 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 திரும்ப வரும், கண்டிப்பான முறையில வரும்.
ம். இது
நான் இந்த பரீட்சையில பாஸ் ஆனா இத்தனை தேங்காய் உடைக்கிறேன், எனக்கு இந்த கிரகம் போகணும் இத்தனை விளக்கு ஏத்துறேன், தேங்காயை உடைச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் விளக்கு, தேங்காயை உடைச்சு நெய் ஊற்றி விளக்கு, பூசணிக்கால விளக்கு, பரங்கிக்கால விளக்கு, இப்படி டிசைன் டிசைனா.
இது ரஜோகுண வழிபாடா?
இது ரஜோகுண வழிபாடு. எந்த கடவுளும் அதெல்லாம் போட சொல்லலை.
ம்.
இந்த காலத்துல முன்னோர்கள் ரிஷிகள்லாம் வந்து சும்மா ஒரு விஷயத்த சொல்ல மாட்டாங்க. ஆலமரத்தை சுற்றி வேணா ஆலமரம் நிறைய ஆக்சிஜனை கொடுக்குது. ஒரு நெய் விளக்கை ஏற்றி வைனா இத்தனையோண்டு குட்டி நெய் விளக்கு ஒரு அடி தூரத்துக்கு அது ஆக்சிஜனை பரப்புது. இப்போ நிறைய பேர் அந்த இடத்துல நெய் விளக்கு ஏற்றும் போது அந்த இடத்துல ஆக்சிஜன் நிறையா கிடைக்குது. அப்போ அதுக்காக அவங்க நல்லது சொல்லியிருக்காங்க. ஜோதிடர், வைத்தியர், ஆசிரியர், இந்த 3 பேருக்கும் ராஜாக்கள் காலத்துல சம்பளம் கிடையாது. அது தெரியுமா? சம்பளம் இல்லாதவங்க தான் இந்த துறைக்கு வரணும்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க ஜோதிடர் எஸ் சந்துரு அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, யாருக்கெல்லாம் பக்தி வரும், யாருக்கெல்லாம் ஞானம் வரும், ஜோதிட ரீதியா சொல்லுங்க.
ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது லக்கணம் முதல்ல, அதுதான் முதல் இயக்கமே. லக்கணம் நல்லா இருக்கணும். 5ஆம் இடம் பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம், 9ஆம் இடம் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய. பெரும்பாலும் ஜோதிடம் வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த 12 பாவம், அந்த 12 பாவத்தில் லக்கணம், 5ஆம் இடம், 9ஆம் இடம். இந்த இடத்துல சுப கிரகங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஆன்மீகம் நல்லா இருக்கும். ஆன்மீகத்துல இருந்து தான் அதில் ஒவ்வொரு பகுதி பக்தி, ஞானம்.
பக்தியில 3 விதமான வழிபாடுகள் இருக்கு. ஒன்று வந்து சாத்வீக வழிபாடு, ரஜோகுண வழிபாடு, தாமச வழிபாடு. சாத்வீக வழிபாடுனா இந்த உலகத்துல பிறந்துட்டோம், அடுத்து இறைவன்கிட்ட போகணும். இறைவா நான் எனக்கு தெரிஞ்சதை உனக்கு பண்றேன். அது பூஜை இருக்கலாம், மந்திரம் இருக்கலாம், அபிஷேகம், ஆராதனை, எது வேணுமாலும் இருக்கலாம். ஆனா அதனுடைய நோக்கம் வந்து எனக்கு ஒண்ணு வேணாம், உன்னை அடைகிறது தான் நோக்கம்.
அது சாத்வீக வழிபாடு.
அது சாத்வீக வழிபாடு. இதுல எப்படி தப்பு தப்பா பண்ணினாலும் இறைவன் ஒன்றும் கோச்சிக்க மாட்டான். முறையான அந்த 14 சோட சோபுரங்கள்லாம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அவன் குளிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஏன்னா உணர்வு பூர்வமா இறைவனை அவன் அடையிறதுக்கு முயற்சி பண்றான். மந்திரம் தெரிய வேணாம், தெரிஞ்சு தப்பா சொன்னாலும் அவன் கோச்சிக்க மாட்டான். அவனுக்கு எந்த இலக்கும் இல்லை. ஏன்னா அவனுடைய இலக்கு இறைவனை அடைகிறது தான். அதனால இப்படி பண்ணு அப்படி பண்ணு எல்லாம் இல்லை. இதுக்கு நிறைய உதாரணங்கள் கண்ணப்ப நாயனார். நீங்க 63 நாயன்மார்கள்ல கண்ணப்ப நாயனார் இது ஒண்ணுமே எடுத்துக்காட்டா வச்சுக்கலாம். அடுத்த உள்ள வழிபாடு ரஜோகுண வழிபாடு. இந்த ரஜோகுண வழிபாடு தான் இன்னைக்கு ஒரு 90% பேர் கடைபிடிக்கிறாங்க. நான்
எல்லாரும் கோயில் பூஜை இது
எல்லாமே, நான் இந்த பரீட்சையில பாஸ் ஆனா இத்தனை தேங்காய் உடைக்கிறேன், இந்த இந்த ஈடு எனக்கு கிடைச்சிச்சுன்னா இத்தனை லிட்டர் பால் அபிஷேகம் பண்றேன், எனக்கு இந்த கிரகம் போகணும் இத்தனை விளக்கு ஏத்துறேன், தேங்காயை உடைச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் விளக்கு, தேங்காயை உடைச்சு நெய் ஊற்றி விளக்கு, பூசணிக்கால விளக்கு, பரங்கிக்கால விளக்கு, இப்படி டிசைன் டிசைனா இதெல்லாம் ரஜோகுண வழிபாட்டுல வரும்.
இது ரஜோகுண வழிபாடா? அதான் வேண்டிக்கிறது, ஏதாவது ஒண்ணு எனக்கு வேணும், இது நடந்தா நான் உனக்கு இது செய்யறேன்.
இது செய்யறேன் அப்படின்னு அக்ரிமெண்ட் போடுறது கடவுளோட.
ஓ, இது ரஜோகுண வழிபாடு.
இது ரஜோகுண வழிபாடு. எந்த கடவுளும் அதெல்லாம் போட சொல்லலை.
ம்
கடவுள்லே நிறைய பெருங்கடவுள், சிறுகடவுள், எல்லை கடவுள், சிறு தேவதை, பெருந்தேவதை அப்படின்னு நிறைய இருக்கு. இதெல்லாம் அதர்வன வழிபாட்டுல வந்து நிறைய இந்த வராகி, பிரித்தியங்கா அதெல்லாம் கூட நல் தெய்வம் தான்.
ம்
இப்போ அதையும் வந்து மாந்திரியத்துக்கு கொண்டாந்துட்டாங்க. மாடான், குட்டி சாத்தான், குரலி, ஆள் விழுங்கி, மதன மேகலா இப்படின்னு நிறைய சிறு தேவதைகள்லாம் இருக்குல்ல. அந்த சிறு தேவதைகளுக்கு போய் இவங்க செய்யக்கூடிய வழிபாட்டு முறை, இதை தர்றேன் அதை தர்றேன், எனக்கு இதை கொடுத்துரு, நான் இந்த வீடு எனக்கு கொடுத்துரு, இந்த பதவியை கொடுத்துரு அப்படின்னு செஞ்சு நிறைய பேர் இன்னைக்கு அந்த வழிபாடு. 108 எலுமிச்சம்பழம் மாலை போடுறேன், 54 எலுமிச்சம்பழம் மாலை போடுறேன், இதெல்லாம் ரஜோகுண வழிபாட்டில் வரும். அதை வந்து இது மாதிரி சாஸ்திரங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கா, இதெல்லாம் செய்யின்னு சொல்லப்பட்டிருக்கா அப்படியெல்லாம் மூல நூல்களில் இல்லை.
ம் ம்
இப்போ இருக்கிறவங்க யாராவது அதெல்லாம் சொல்லியிருக்கலாம். பழங்காலத்து மூல நூல்கள், சித்தர்கள் எழுதினக்கூடிய சோதர நூல்களில் பரிகாரம் ரெண்டே தான் சொல்லப்பட்டிருக்கு.
ம்
ஒன்று விளக்கு ஏற்றுங்க கோயிலில், இன்னொன்று இல்லாதவங்களுக்கு அன்னதானம் கொடுங்க.
ம்
இதை தவிர்த்து வேற எந்த பரிகாரமும் எந்த நூட்கள்லையும் பழைய நூட்கள்ல சொல்லப்படாது.
கோயில்கள்ல விளக்கு ஏற்றுங்க, முடியாதவங்களுக்கு உதவி செய்யுங்க, அன்னதானம் அதுவும் மெயினா.
விளக்கு ஏற்றுங்க, உங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க.
ம்.
வேற எந்த இப்ப டிசைன் டிசைனா என்னென்னமோ பரிகாரம்லாம் பண்றாங்க.
ம். ம்.
அதெல்லாம் எதுவுமே பாவக்கால வந்து விளக்கு போடுறான், சனி வந்து கசப்பான், அதனால பாவக்கால மாலை போடுறான். இதெல்லாம் இதை வந்து யாரு இதை கிரியேட் பண்ணாங்கன்னு தெரியல. சரி, இதை வந்து அங்கே இருக்கிற குருக்களோ ஐயரோ கூட வேணான்னு சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம். அதனால இது வந்து ரஜோகுண வழிபாடு. அடுத்து தாமச குண வழிபாடு.
ம்ஹும். ம்ஹும்.
இது வந்து நள்ளிரவுல செய்யக்கூடியது. கோயில்ல நள்ளிரவு சாத்துனதுனால பகல்ல செய்கிறாங்க. அந்த காசை வெட்டி போடுறது, அவன் அழிஞ்சு போகணும், அவன் வந்து கெட்டு போகணும்னு மிளகாய் அள்ளி தாமச குண வழிபாடு.
இது என்ன வழிபாடு? தாமச வழிபாடு. தாமச குண வழிபாடு.
காசை வெட்டி போடுறது, மிளகாயை அரைச்சு அவங்க காலில் அப்புறது. அதாவது ஒரு ஒரு தெய்வத்து காலில் மிளகாயை அரைச்சா அது எரியுமா? அப்போ வந்து அந்த எரியது இல்லாமல் எனக்கு சீக்கிரமாக செஞ்சு கொடுன்னு அர்த்தம். மாசாணியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது, கவர்மெண்ட் கோயில் தான். நம்ம இந்து அறநிலைத்துறையில் வரும், பொள்ளாச்சிக்கிட்டே இருக்குது. அங்கே வந்து இந்த மிளகாய் அரைச்சி அப்புறது காலகாலமாக இருக்குது. 50 ரூபா டிக்கெட் வேற, அது கவர்மெண்ட்டுக்கு 50 ரூபா டிக்கெட்
ஒருத்தவங்க இல்ல இல்ல ஒருத்தவங்களுக்கு கெடுதல் செய்யறதுக்காக போய் வேண்டிக்கிறது இது.
வேண்டிக்கிட்டே பண்ணுறாங்க.
ஓ.
இதெல்லாம் தாமச காசை வெட்டி போடுறாங்க. வெட்டுடையா காளி, மடப்புரம் பத்திரகாளி கோயில், இதெல்லாம் நிறைய கோயில் இருக்குது. அதாவது வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போய் நீதிமன்றம் அங்கெல்லாம் போக முடியாதுங்கிறதுனால ஒரு காளி கோயிலில் போய் மண்ணை வரைச்சிட்டு என் சொத்தையை மாற்றிட்டான் பண்ணுன்னு கேளுன்னு சொன்னது, வயிறெறிஞ்சு சொன்னதெல்லாம் இன்னைக்கு வந்து வழிபாடாக சில கோயில்களில் காலகாலமாக தொடருது. இது தாமச வழிபாடு. இது வந்து செஞ்சவங்களுக்கே திருப்பி அடிக்கும். ரெண்டாவது வந்து அது மாதிரி யாரும் கெடுதல் பண்ணால் நமக்கு வந்து ஒருத்தன் கர்ம வினையை அவன் எடுத்துக்கிறான்னு வந்து விட்டு கொடுத்து போகணும். ஒருத்தன் வந்து நமக்கு கெடுதல் பண்ணுறான்னா, இப்போ ஒரு போஸ்ட்மேன் வந்து உங்களுக்கு போஸ்ட் கொடுக்குறாரு, அவர் வந்து ஒரு கெடுதல் செய்தி கொடுத்துட்டாருன்னா அவரை அடிப்பீங்களா? அவரோட வேலை போஸ்ட்மேன் போஸ்ட் கொடுக்குறது. அது மாதிரி நமக்கு ஒருத்தர் ஒருத்தர் கெடுதல் பண்ணுறான்னா நம்மளுடைய கர்ம வினை இன்னாரால் நம்ம இந்த கஷ்டம் அடப்படணும், தெய்வமே அவனை கொண்டாந்து விடுது. அப்போதான் நம்மளுடைய வினை போகும். ஸோ இதை வந்து வள்ளுவர் கூட இடுக்கண் வருங்கால் நகுக, துன்பம் வரும்போது சீன்னு சொன்ன காரணமும் இதுதான். ஆனால் இன்னைக்கு தெரியாம வந்து இந்த வழிபாடு முறைகள் நிறைய வந்துகிட்டே இருக்கு.
இந்த மாதிரிலாம் பண்றாங்கல்ல சார். இப்ப நீங்க அந்த மிளகா அரைக்கிறது, காசு வெட்டி போடுறது, இது வந்து செய்யறவங்களுக்கே வந்துட்டு திரும்பாதான் கண்டிப்பாக வரும்.
ம் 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 திரும்ப வரும், திரும்ப கண்டிப்பான முறையில வரும்.
ம்.
அவங்களுக்கு நல்ல காலம் முடிஞ்சு கெட்ட காலம் வரும் பொழுது வரும், செய்யற தவறுக்கு வரும்.
இவங்க செய்யற தவறுக்கான.
ஆனா இன்னொன்னு, அவங்களுக்கு ஒருத்தவங்க கெடுதல் பண்ணியிருந்து இவங்க பேசாம இருந்தாங்கன்னா எதிரிக்குரிய தண்டனை இயற்கையா கடவுள் என்னைக்கும் கொடுப்பான். அவன் எப்ப கொடுப்பான் என்ன கொடுப்பான்னு நல்லா தசாபுத்தி, 5 கூடைய தசாபுத்தி, 9 கூடைய தசாபுத்தி, அந்த காலகட்டங்கள்ல அவன் என்ன தவறு பண்ணாலும் அந்த தவறு வெளியில வரவே வராது.
குரு ராசியை பார்த்தாலோ லக்கணத்தை பார்த்தாலோ அவனுக்கு வந்து இயற்கையான அறிவும் ஆற்றலும் இருக்கும். அவனும் சாமானியமா மாட்ட மாட்டான். நீங்க உடனே கேட்கலாம், அப்ப ஒருத்தன் தப்பு பண்றானே மாட்ட மாட்டானே, ஒரு அரசு துறையில ஒருத்தன் லஞ்சம் வாங்குறான் அவன் மாட்ட மாட்டானே, இது என்ன நியாயம்னு கேட்கலாம்.
ம். ம்.
அது போன ஜென்மத்துல அவன் நிறைய விட்டுருப்பான், நிறைய பட்டதை இப்ப அனுபவிப்பான். இதுக்கான தண்டனை இந்த எண்டிலே கிடைக்கும், தலைமுறையிலே கிடைக்கும், அடுத்த ஜென்மாவிலையும் கூட கிடைக்கும். என்னைக்கும் தப்பு பண்ணவே எந்த ரூபத்திலையும் தவறுக்கான தண்டனையை அனுபவிச்சே தீரணும். இதை உண்மையான பக்தி செய்கிறவன், உண்மையான தவம் செய்கிறவனுக்கு அந்த ஞானம் கிடைச்சிரும். அவன் வந்து நல்லவங்களை கண்டு ரொம்ப பயப்படுவான், கெட்டவங்களை கண்டு ஒரு காலம் பயப்பட மாட்டான். நல்லவங்களை கண்டு ரொம்ப பயப்படுவான். எந்த வார்த்தையும் இன்சொல் பேசுறது, எந்த செயலும் அடுத்தவங்களுக்கு இடையூறு இல்லாத செயல்ல இருந்து இடையூறு பண்ணாத செயல்ல மட்டும்தான் இருப்பான். அது ரொம்ப ரொம்ப ரேரான ஆளுக, அது மாதிரி இருக்கிற ஆளுக. வழிபாடுல வந்து சாத்வீக குண வழிபாடு, தாமச குண வழிபாடு, ரெண்டாவது ரஜோகுண வழிபாடு, மூணாவது தாமச குண வழிபாடு. இந்த மூணு வழிபாட்டு முறைகள் இருக்கு. செய்கிறவங்களுக்கு வந்து இது தாமச குண வழிபாடா, இது ரஜோகுணமா சாத்வீக குணமானு அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லியிருப்பான், ஒரு புத்தகத்துல படிச்சிருப்பாங்க, யூடியூப்ல யாராவது ஒருத்தவங்க பேசியிருப்பாங்க, அதை பார்த்துட்டு அவங்க பண்ணுவாங்க.
இந்த மாதிரி வழிபாடு யூஸ்வலாவே இந்த வழிபாடுலாம் எந்த ஜாதகத்துக்கு வந்துட்டு பொருந்தும்?
ம் ம் ஆ இதுல
இப்போ வந்து ஞானம்ன்றது வந்துட்டு சிந்திச்சு செய்யறாங்க, அது எந்த ஜாதகக்காரர்களுக்கு பொருந்தும்? இந்த பக்தி இந்த வழிபாடு இதுல போறவங்க எல்லாம் எந்த ஜாதகக்காரர்கள்?
பெரும்பாலும் வந்து ஐந்தாம் இடம்ங்கிறது தான் ஞானத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த ஐந்தாம் இடமும் கேதுவும் ஜாதகத்துல நல்லா இருக்கிறவங்க உயர்ந்த ஞானம் பெற்றவங்களா இருப்பாங்க. குரு வந்து ஜாதகத்தோட லக்னத்தையோ ராசியோ பார்த்துட்டா அவங்களுக்கு நல்ல அறிவு இருக்கும். சுப கிரகங்களுடைய ஆதிக்கம் அந்த ஜாதகத்துல நிறைய இருந்துச்சுன்னா அவங்க இந்த இழிவான வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி வைராக்கியமா இதை செய்யணும், இதை எதுக்கணும்னு பண்ணக்கூடிய முதல் கிரகம் ராகு. ராகு ஒருத்தன் ஜாதகத்து வைராக்கிய கிரகமும் ராகு தான்.
வைராக்கியம் அப்படின்றது ராகம்.
இந்த மாதிரி எதிர்மறையான செயல்கள் தன் இனத்தையே அழிக்கக்கூடியது. பாம்புக்கு உணவு பாம்பு குட்டியே சாப்பிடும், அது மாதிரி தன் இனத்தையே அழிக்கக்கூடிய தன்மை ராகுக்கு மட்டும். குறிப்பா ராகு சனி சேர்ந்தவங்க, ராகு வந்து ஜாதகத்துல சரியில்லாத நிலையில 7ஆம் இடம், 8ஆம் இடம், 2ஆம் இடம் இந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த எண்ணம் வரும். பெரும்பாலும் அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்திகளும் சரியில்லை, கோச்சார கிரகங்கள் சரியில்லைன்னா அவங்க மனம் கலங்கி மனம் பிதுங்கி என்ன பண்றதுன்னு தெரியாம சரி இதையும் செஞ்சு பார்ப்போமே, அவங்க சொன்னாங்களே இவங்க சொன்னாங்களேன்னு அந்த நிலைக்கு போவாங்க.
இதே அவங்க ஜாதகத்துல 5ஆம் இடம் நல்லா இருந்து தசாபுத்தி நல்லா இருந்து அவன் ஊழ்வினை பிரகாரம் தற்சமயம் கஷ்டப்படுறதா இருந்தாலும் கூட அவன் இந்த நிலைக்கு போக மாட்டான். அவன் பார்த்தீங்கன்னா ஒரு அபிராமி அந்தாதி படிப்பான், ஒரு சிவபுராணம் படிப்பான், இந்த அதுலவாவது அவன் மனசை செலுத்துவான். சரி நம்ம கஷ்டம் போகணும்னு அவன் யாருக்காவது தர்மமாவது பண்ணுவான். அவன் வந்து இந்த நிலைக்கு போக மாட்டான். இந்த கெடுதலான வேலைகள் அனைத்தும் பண்றது ராகு மட்டுமே. ஜாதகத்துல வந்து ராகு தான் இத்தனை வேலையும் பண்ணக்கூடியது. அதோட சில கிரகங்கள் சப்போர்ட்டா சேரலாம். மெயின் இவர் தான், ராகு தான்.
இப்ப நீங்க சொல்லும்போது பழங்காலத்து நூல்கள் ஜோதிடம்னு எடுத்துக்கிட்டாலுமே பரிகாரம்னு ரெண்டே ரெண்டு தான் இருக்கு.
பரிகாரம் ரெண்டே தான்.
கோயிலுக்கு விளக்கேற்றுவது, அன்னதானம் செய்வது முடியாதவங்களுக்குன்னு சொல்றீங்க.
வேற இந்த இப்ப நவீனமா டிசைன் பரிகாரங்கள் எதுவுமே இல்லை.
அப்ப நிறைய ஜோதிடர்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்றாங்க இல்லையா?
ம்
நிறைய பேர் செய்யறாங்க. இப்ப எங்க பார்த்தாலும் பரிகாரம் இதெல்லாம் தான் செய்யறாங்க.
ம்
அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க?
இது எப்படி சொல்றதுமா, இப்போ வந்து பச்சி அப்படின்னா பச்சி வந்து கடலை மாவு, அதில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் உப்புத்தூள் போட்டால் பச்சி மிக்ஸ் ரெடி. அதில் ஒரு காலத்தில் வந்து வாழைக்காயை நினச்சி வாழைக்காய் பச்சி, வெங்காயத்தை நினச்சி வெங்காய பச்சி, இது ரெண்டு தானே கேள்விப்பட்டிருப்பிய.
ம்.
இப்போ கத்திரிக்காயை போடுறான், அப்பளத்தை போடுறான், பிரெட்டை போடுறான், ஆப்பிளை போடுறான், பிளாச்சொலையை போடுறான். இதை போடக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? அவனுடைய மாவு அவன் இது. அது மாதிரி இப்போ புதுசு புதுசாக அவங்க வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்கு நன்மையாக இருக்குது, எந்த அளவுக்கு தப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இது அவங்களுடைய கருத்து. இன்னொரு கருத்துக்கு வந்து நம்ம போய் நம்ம கருத்தை வந்து அது செய், ஒருத்தனை வந்து செய்யின்னு ஆர்டர் போடுறதுக்கும் நமக்கு அதிகாரம் இல்லை, செய்யாதேன்னு சொல்கிறதுக்கும் நமக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா அது சொன்னால் அது நமக்கு ஒரு பாவப்பதிவாக ஆகும்.
ம்ஹும்.
ஆனால் அவங்க இந்த மாதிரி ஒரு மனிதனை நல்ல விஷயத்துக்குள்ள வந்து அவனை செயல்படுத்தாமல் அவனை தவறான வழிக்கு செயல்படுத்தினா அந்த பாவம் பல மடங்கு அவங்களுக்கு போகும்.
யார் வழி நடத்துறாங்களோ அவங்களுக்கு சொல்லுங்க.
வழி நடத்துகிறாங்களோ, இப்போ ஒருத்தன் வர்றான், என்னை ஒருத்தன் ஏமாத்திட்டான், அவனை என்ன பண்ணணும்னு நான் மாயம் பண்ணுறேன், மந்திரம் பண்ணுறேன், இந்த கோயிலில் போய் வெட்டி போடு, இதை அரைச்ச அப்புன்னு அவனை வந்து அவனை அனுப்புகிறான் அப்படின்னா அவன் வந்து தவறாக அவனை பயன்படுத்துகிறான். ஒரு நல்ல குருவாக இருக்கவன், நல்ல ஒரு மானமற்றவன், சரி உன் கர்ம வினை போச்சு, ஏதோ போன ஜென்மத்தில் யாரையோ ஏமாத்தின, இந்த ஜென்மத்தில் அவன்கிட்ட இருந்து பிடுங்கிட்டான், அதே நினச்சிக்கிட்டு விடாத, அவன் என்னைக்கா இருந்தாலும் கடவுள் அவனை தண்டிப்பான், அதை மறந்துடு, நீ அடுத்த வேலையை பார், இந்த தெய்வத்தை போய் கும்பிடுன்னு சொன்னால் அது தவறு கிடையாது. ஏன்னா அவனை பழிவாங்கிற உணர்ச்சியிலிருந்து அவனை வந்து வெளியேற்றான்.
வெளியே எடுத்துட்டு வர்றது. ம்.
அவனுக்கு மேற்கொண்டுமே அந்த வஞ்சம், அவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாதுங்கிற வஞ்சம், அந்த வஞ்சத்திலிருந்து அவனை வெளியில கொண்டு வர்றான். துக்கத்தையே அன்னையோட முடிக்கிறான்.
ம்.
உற்று, உன் கர்மா முடிஞ்சு போச்சு உற்றுன்னு துக்கத்தையே முடிக்கிறான். அவன் 1000 கெடுதலே பண்ணியிருக்கட்டும், உனக்கு அதே நினைச்சுக்கிட்டே இருந்தா அது எவ்வளவு காலம் நினைக்கிறது, உன் கர்மா இதோட முடிஞ்சு போச்சுன்னு முடிக்கிறான். அந்த மாதிரி நல்லவங்களும் இருக்காங்க. நம்ம கெட்டவங்களை வந்து பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை.
சரி.
ஒரு காடுன்னா அதில் யானை, சிங்கம், புலி, நாய், நரி எல்லாமே இருக்கும். நம்ம ஏன் நாயையும் நரியையும் பார்ப்போம்? நம்ம சிங்கம், புலி, யானையை பார்ப்போம்.
சரிங்க. இப்ப பரிகாரம் செய்யறதுனால கர்ம வினைகள் மாறுமா?
பரிகாரம் செய்யறதுல என்ன மாதிரி பரிகாரம்ங்கிற கணக்கு இருக்கு.
நீங்க சொன்ன விதத்துல ரெண்டே பரிகாரம் தான் இருக்குன்னு சொல்றீங்க.
ரெண்டு கோயில்ல விளக்கு ஏத்துறத கூட விட்டுருங்க, அது அந்த காலத்துல கூட எதுவும் விளக்குகள் இல்லாததுக்காக ஏற்ற சொல்லியிருப்பாங்களோன்னு கூட ஒரு எண்ணம் வருது.
அப்படி இருக்கு.
ஆனால் அறிவியல் பிரகாரம் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சா இத்தனை அடிக்கு வந்து ஆக்சிஜன் அது அதிகமாக கொடுக்குது. அந்த காலத்தில் முன்னோர்கள் ரிஷிகள்லாம் வந்து சும்மா ஒரு விஷயத்த சொல்ல மாட்டாங்க. ஆலமரத்தை சுற்றி வேணால் ஆலமரம் நிறைய ஆக்சிஜனை கொடுக்குது. ஒரு நெய் விளக்கை ஏற்றி வைனா இத்தனையோண்டு குட்டி நெய் விளக்கு ஒரு அடி தூரத்துக்கு அது ஆக்சிஜனை பரப்புது. இப்போ நிறைய பேர் அந்த இடத்துல நெய் விளக்கு ஏற்றும் போது அந்த இடத்துல ஆக்சிஜன் நிறையா கிடைக்குது. அப்போ அதுக்காக அவங்க நல்லது சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பரிகாரம், ஒருத்தன் பசிச்சவனுக்கு சாப்பிடும்போது சாப்பாடு கொடுக்கும்போது அவன் வந்து மனம் நல்ல சந்தோஷப்படும், உடம்பு பலப்படும், அவனுக்கு ஒரு உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு உயிரை இவன் வந்து கொடுக்குறான். அதுவும் முடியாதவங்க கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்சோண்டு அரிசியை எடுத்து எறும்பு ஊடுற ஒரு மரத்து பொந்துல எல்லாம் போடு அப்படின்லாம் மகான்கள் வந்து சொல்லியிருக்காங்க. 1000 எறும்பு சாப்பிடும் அப்படின்னு. உன்னால, ஏன்னா உன்னாலே சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, கொஞ்சோண்டு அரிசி கிடைச்சா எடுத்து போடு, நீ 1000 பேருக்கு தானம் பண்ண ஒரு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணும் பொழுது கர்ம வினை குறையும். முழுசா குறையாட்டியும் கூட கொஞ்சம் தலையோட வர்றது தலப்பாவோட போகும்.
ம்ஹும்.
மிகப்பெரிய கஷ்டங்கள், கால் உடஞ்சு பல மாதம் படுத்து கிடக்கிறது சின்ன சிராய்ப்போட போகக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ம்.
கர்ம வினை குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் என்ன வித்தியாசம்னா எண்ணம் தான் வித்தியாசம். அவன் நல்ல நிலைக்கு எவ்வளவு துயரத்திலையும் எவ்வளவு கஷ்டத்திலையும் அவன் எப்படி நேர்மையா இருக்கிறான் அப்படிங்கிறது தான் கணக்கு. இப்போ எவ்வளவோ பேர் வாழ்ந்திருக்கான், எத்தனையோ ராஜா வாழ்ந்திருக்கான். ஹரிச்சந்திரனை ஏன் சொல்றோம்? அவன் வந்து உண்மை சொன்னாங்கிற ஒரு காரணம். இன்னொரு காரணம், அவன் எவ்வளவு கஷ்ட நிலையில இருந்துமே அந்த உண்மையை வந்து சொல்றத மட்டுமே கடைபிடிச்சான். ஒரு பொய் சொல்லியிருந்தா அவன் எப்படியோ வாழ்ந்திருக்கலாம். அதனால வந்து இவன் நல்லவங்க அத்தனை பேருமே நல்லதை மட்டும்தான் போதிப்பாங்க. சில பேர் இன்னைக்கு எல்லாமே பணம். இன்னொன்னு சொல்றேன், அதாவது ஜோதிடர், வைத்தியர், ஆசிரியர், இந்த 3 பேருக்கும் ராஜாக்கள் காலத்துல சம்பளம் கிடையாது. அது தெரியுமா?
ம்ஹும்.
சம்பளம் இல்லாதவங்க தான் இந்த துறைக்கு வரணும்.
காரணம், நீ காசுக்கு ஆசைப்பட்டு அவன் நிறையா கொடுப்பானோ அதுக்கு தகுந்த மருத்துவம் வைத்தியம் பார்த்துட்டியோ, இவன் பணக்கார குழந்தைன்னு நினச்சி அதுக்கு வந்து நீ நல்லா பாடம் சொல்லி கொடுக்கக்கூடாது. காசு கொடுக்குறாங்கிறதுக்காக இவனுக்கு வந்து இப்படி ஜோதிடம். அது காலங்கள் அப்போ ராஜா காலம் எதுவும் பஞ்சங்கள் இல்லை. அவங்க வந்து மரியாதைக்காக வெத்தலை பார்த்து வச்சு குரு தட்சணைன்னு 1.25 ரூபா அப்படி வைப்பாங்க. இன்னைக்கு காலமும் வந்து ஒன்றும் பணம் இல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்குது. அந்த அளவுகோல் மீறி ஒரு ஏழையை வந்து கஷ்டப்படுத்திய பணம் வாங்கி செஞ்சாங்கன்னா அது வந்து அந்த கர்மா வந்து அவங்களுக்கு சாரும்.
ம்.
இது துளி மாற்றம் இல்லை. இன்னைக்கு ஜோசியர்லாம் விதவிதமாக லிஸ்ட்டு போட்டு போர்டு போட்டுட்டு டிசைன் டிசைனாலாம் வந்து பணம் வாங்குறாங்க. பணம் வாங்குறத நான் குறைவாக சொல்லவில்லை. ரொம்ப வறிய நிலையில் இருக்கிறவங்களுக்கு பரிகாரம் பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு வாங்கக்கூடாது. ஜோதிடம் சொல்லலாம், அதுக்கு இவ்வளவு தட்சணைன்னு வாங்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. அவன் கொடுக்க போகிறத வாங்க போகிறான், அவனுக்கு பிரியப்பட்டா கொடுக்க போகிறான், இவங்களும் வாங்க போகிறாங்க. ஒரு ஆசை வார்த்தை காமிச்சு இந்த மாதிரி டிசைன் டிசைனான பரிகாரங்களை எல்லாம் சொல்லி பண்ணுனான்னா ஜோதிடர் காலி, அவன் கர்மா உடனே ஏறும். அது காலப்போக்கில் தெரியாது, பின்னாடி நல்லா தெரியும்.
ம்.
பெரும்பாலும் இன்னைக்கு இருக்கிற ஜோதிடர்களில் 100க்கு ஒரு 60-70 பேர் நல்ல நிலையில தான் இருக்காங்க. அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறது இல்லை, நல்லதை தான் போதிக்கிறாங்க, நிறையா படிச்சிருக்காங்க, டிசைன் டிசைனாக புதிய புதிய கருத்துக்களை எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இது கொஞ்சோண்டு இருக்கும். எப்போதுமே ஒரு பாசிட்டிவ் ஒரு இடத்துல இருந்தால் அந்த இடத்துல ஒரு நெகட்டிவ் இருக்கும். ஒரு மெழுகுபத்தி ஒரு இடத்துல எரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது கீழேயே கொஞ்சோண்டு இருட்டும் இருக்கும்.
சரிங்க.
மாணிக்க வாசகர் வந்து சிவபுராணத்தில் ஜோதியனே நின் துன் இருளே அப்படின்னு சொல்லியிருக்கார். இது பக்தியில. அடுத்து தியானத்துல யாருக்கு ஜோதிட ரீதியா தியானம் வரும்?
தியானத்துக்கும் ஜோதிட ரீதியெல்லாம் இருக்கா?
இருக்கு.
ம். ம்.
தியானம் வரும் அப்படின்னா அந்த தியானம் பண்றதுக்கு ஒன்று, அந்த தியானத்தை கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல.
ம்.
இப்போ கடகராசியில வந்து சந்திரன் ஆட்சி பெறுறார், ரிஷப ராசியில சந்திரன் வந்து உச்சம் பெறுறார்.
ம்.
சந்திரன் தான் மனது காரகன். மனது நல்லா இருக்கிறவன் தானே இன்னொருத்தனுக்கு மனது சரியில்லாதவனுக்கு விளக்க முடியும். இவனே மென்டலா இருந்தா அவன்கிட்ட போய் எப்படி விளக்க முடியும்?
ம்.
புரியுதா நான் சொல்றது? கடகராசியில சந்திரன் ஆட்சி பெறுறாரு, குரு உச்சம் பெறுறாரு, கேது ஞானம் பெறுறாரு. பெரும்பாலும் கடகராசியில இருக்கிறவங்களுக்கு அவனே குருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆள்கள் வந்து பக்தி ஞானத்துக்கு குருவாக இருக்கலாம். ரிஷபத்துல ரோகிணி உச்சம் பெறாரு. அவரை குரு குரு பார்த்திருந்து நல்ல நிலையில இருந்தால் அவங்களும் பக்தி ஞானத்துக்கு சிறப்பாக இருக்கும். ஜாதகத்தில் 5ஆம் இடம் 9ஆம் இடம் நல்லா இருக்கணும். எந்த ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும் சந்திரன் 9ஆம் இடத்துல இருந்தவங்க அவங்களுக்கும் ஞானம் கைகூடி வரும். எல்லாருக்கும் ஞானம் கைகூடி வராது, இது வரும். அடுத்து வந்து அவங்களுடைய நோக்கம் என்னங்கிறதும் ஒரு கணக்கு.
யாருடைய நோக்கம்?
பக்தியினுடைய நோக்கம் சொன்னோம்ல, அதுல வந்து சாத்வீகம், ரஜோகுணம், தாமச குணம் சொன்னோம். அது மாதிரி தியானம் செய்கிறவங்களுடைய நோக்கம் என்ன? தான் வந்து உடல் நலம் மனநலம் நல்லா இருக்கணும், ரைட், ஓகே, அவங்களுக்கு தியானம் வரும். அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா. இந்த யோக கலைகள் நடத்துகிறவங்களும் யோகா ஆசிரியர்களுக்கும் நோக்கம்னு ஒன்று இருக்கணும். ஏன்னா ராவணன் தவம் பண்ணான், அவனுக்கு ராவணேஸ்வரனுங்கிற ஒரு பட்டமே கிடைச்சிச்சு. இரணியம் தவம் பண்ணா, சிசுபாலன் தவம் பண்ணா, கம்சன் தவம் பண்ணா, இவங்கெல்லாம் தவம் பண்ணி என்ன பண்ணாங்க? எங்கே வரம் வாங்கினாங்களோ அங்கே அடியும் வாங்கினாங்க. ஸோ தவத்தினுடைய நோக்கம் நம்ம கற்ற கல்வியை 4 பேருக்கு கற்றுக் கொடுக்கணும், நாட்டுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும். நன்மையை போதிக்கிறது ஒன்று. இன்னைக்கு உள்ள யோக கலைகள் நாட்டுக்கு என்ன கொடுக்குது அப்படின்னா, ஒரு சில யோக கலைகள் நல்லா பண்ணுது, ஒரு சில யோக கலைகள் அதை வியாபாரமாக்குது. சித்தனும் புத்தனும் சொன்ன கலையை காசு பண்ணும் கலைஞானிகள், பட்டினத்தாரும் பரமஹம்சரும் சொன்ன பாடத்தை பணமாக்கும் பலசாலி.
நன்றி ஐயா.
வாழ்க வளமுடன்.